இந்த கோயில் எத்தனை ஆண்டுகள் அம்மா இப்படியே இருக்குது?
நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷம் இருக்கும்.
ஐம்பது வருஷம். ஐம்பது வருஷமாகவும் இப்படியே தான் இருக்குது. யாராவது எடுத்து வழிபாட்டுக்கு செய்யறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருக்காங்களாம்மா உங்கள் வாழ்க்கை
இது வந்து அந்த ஒரு அருமலாவட்டையிலேருந்து வந்து ஒரு அது தொண்டமார் எடுத்து அதை கட்டணும்னு சொல்லி நினச்சாரு.
நினச்சாங்க?
அதை எடுத்து கட்டி அதை அவங்க அந்த காலத்தில் ராஜா இருக்கக்குள்ளே எடுத்து கட்டினக்குள்ள அவங்க வந்து அதை எடுத்து கட்டி சாமி உள்ளார போகக்குள்ள அது என்னமோ அவங்களுக்கு துஷ்டமாக வந்துடுது.
ம்
துஷ்டம் வந்தது லவுக்குன்னு எடுத்து கொண்டு போய் சடார் கோயிலில் ஒரு ரெண்டு மைல் தூரத்தில் வச்சுருக்காங்க.
ஆ அம்மா, சப்போஸ் ஒருவேளை இந்த கோயில் நல்ல முறையில் கட்டப்பட்டு வழிபாட்டுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நல்ல சந்தோஷந்தான்.
சந்தோஷம் தான். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சிவன் கோயில் கிடச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த கோயில் வந்து வழிபாட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது இந்த ஊருக்கே கிடைச்ச ஒரு மாபெரும் ஒரு வெற்றி தான்.
ம் ம்
ஏன்னா பல நூற்றாண்டுகளாக அழிவு நிலையிலேருந்து மீண்டும் வந்துச்சுன்னா அது பெரிய ஒரு பாக்கியம்னே சொல்லலாம்.
ஆமாம். பாக்கியம்.
கண்டிப்பாக நிச்சயம் நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை நம்ம மேற்கொள்வோமா. இது நல்லபடியாக வந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த ஊரே சிறப்பாக மாறிடும், நல்லதே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற சிவாலயங்களை நம்ம அழிவு நிலைக்கு விடக்கூடாது. ஏன்னா மன்னர்கள் வாழ்ந்த அவங்க மூச்சு காத்து கடைசியாக விடப்பட்ட ஒரு அற்புதமான இடம், அழியக்கூடாது. முயற்சி செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.